வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். வில்லியனூரில் கள்ள காதலுடன் சேர்ந்து கணவனை வெட்டி கொலை செய்ய முயன்ற மனைவி உட்பட 4 பேர் கைது. உலக சிட்டுக்குருவி தினத்தை முன்னிட்டு பாரதி பூங்காவில் சிட்டுக்குருவிகளுக்கென கூடுகள் அமைக்கப்பட்டது. புதுச்சேரி கடற்கரைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் முறையான பார்க்கிங் வசதி இல்லாததால் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். வில்லியனூரில் கள்ளக்காதலுடன் சேர்ந்து கணவனை வெட்டி கொல்ல முயன்ற மனைவி உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வில்லியனூர் கணுவாப்பேட்டையைச் சேர்ந்தவர் தட்சிணாமூர்த்தி. இவருக்கு திருமணமாகி சௌந்தர்யா என்ற மனைவியும் 2 பெண் குழந்தைகளும் உள்ளனர். இவரது நண்பர் அஜித். இருவரும் கொத்தனார் வேலை செய்து வருகின்றனர். இந்நிலையில் தட்சிணாமூர்த்தி வீட்டிற்கு அஜித் அடிக்கடி சென்று வந்ததில் அவரது மனைவி சௌந்தர்யாவுடன் கள்ள தொடர்பு ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் கடந்த 17ஆம் தேதி இரவு வீட்டில் தூங்கிய தட்சிணாமூர்த்தியை அஜித் மற்றும் அவரது நண்பர்கள் சராமாரியாக கத்தியால் வெட்டிவிட்டு தப்பிச் சென்றனர். படுகாயமடைந்த தட்சிணாமூர்த்தி புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இதுகுறித்து தட்சிணாமூர்த்தி வில்லியனூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து அஜித் மற்றும் அவரது நண்பர்கள் புதுநகர் பகுதியைச் சேர்ந்த அசாருதீன், அரசங்காத்த குமார், கூனிச்சம்பட்டு பகுதியைச் சேர்ந்த பூர்ணகுமார் ஆகியோரை கைது செய்து விசாரணை நடத்தினர். முதற்கட்ட விசாரணையில் சௌந்தர்யா மற்றும் அஜித் ஆகிய இருவரின் கள்ள உறவுக்கு தடையாக இருந்த தட்சிணாமூர்த்தியை கொலை செய்ய சதி திட்டம் தீட்டியுள்ளனர். இதற்காக அஜித் தட்சிணாமூர்த்திக்கு மதுவில் விஷம் கலந்து கொடுத்துள்ளார். அதனை அவர் குடிக்காததால் திட்டம் தோல்வியடைந்துள்ளது. இதனால் தனது நண்பர்களுடன் தட்சிணாமூர்த்தியை சராமரியாக வெட்டி கொலை செய்ய முயற்சி செய்தது தெரிய வந்ததை அடுத்து போலீசார் கள்ள காதலன் அஜித் உட்பட 4 பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் சௌந்தர்யாவிடம் விசாரணை நடைபெற்று வருகின்றது. உலக சிட்டுக்குருவிகள் தினத்தை முன்னிட்டு பாரதி பூங்காவில் சிட்டுக்குருவிகளுக்கென கூடுகள் அமைக்கப்பட்டது. நமது நாட்டை பொறுத்தவரை அனைவராலும் அறியப்பட்ட பறவைகளில் ஒன்றாக சிட்டுக்குருவி உள்ளது. சிட்டுக்குருவி என்னும் சிற்றினம் அழிவு பாதைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். சிட்டுக்குருவிகளை காக்க தினமும் வீட்டின் முன்பாகவே மாடியில் சிறிதளவு தண்ணீரும் உணவும் வைத்தாலே இவற்றின் வாழ்க்கையில் புத்துயிர் பிறக்கும். சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை அண்மை காலமாக குறைந்து வருகிறது. இதனை மீட்டெடுக்கும் வகையிலும் நாள்தோறும் தமது வாழ்விற்காக அவைகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை மக்களுக்கு எடுத்து கூறி அதன் வாயிலாக விழிப்புணர்வை ஏற்படுத்த கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் மார்ச் 20ஆம் தேதி உலக சிட்டுக்குருவிகள் தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. அதன்படி உலக சிட்டுக்குருவிகள் தினம் மார்ச் 20ஆம் தேதி கொண்டாடப்படுகின்றது. உலக சிட்டுக்குருவியின் தினத்தை ஒட்டி ஆண்டுதோறும் புதுச்சேரி அருண் பசுமை இயக்கம் மற்றும் சிட்டுக்குருவி பசுமை இயக்கம் சார்பில் குருவிகளை பாதுகாக்கும் வகையில் பூங்காக்கள், பொது இடங்களில் கூடுதல் உணவு குண்டு தயார் செய்து பொருத்தி வருகிறார்கள். அதன்படி இதுவரை 15,000க்கும் மேற்பட்ட கூடுகள் அமைக்கப்பட்டு உள்ளன. மேலும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் மாணவர்களுக்கு இலவசமாக கூடுகளை வழங்கி அவற்றை பராமரிக்கவும் அறிவுறுத்தி வருகிறார்கள். அதுபோல் பல்வேறு அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கு இலவசமாக கூண்டு வழங்கப்பட்டது.
மேலும் இந்த ஆண்டு சிட்டுக்குருவிகளை பாதுகாக்கும் வகையில் கூடுகள் பாரதி பூங்கா உட்பட பல்வேறு இடங்களில் அமைக்கப்பட்டுள்ளது. பாரதி பூங்காவில் சிட்டுக்குருவிகளுக்கு கூடு அமைக்கும் நிகழ்ச்சி நகராட்சி ஆணையர் கந்தசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி கடற்கரைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் முறையான பார்க்கிங் வசதி இல்லாததால் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். புதுச்சேரி கடற்கரைக்கு கொரோனாவிற்கு பிறகு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து வருகின்றது. இதனால் புதுச்சேரியில் ஹோட்டல்கள் தங்கும் விடுதிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. கூகுளில் சுற்றுலாவிற்காக அதிகம் தேடப்படும் இடங்களில் புதுச்சேரி ஒன்றாக கருதப்படுகின்றது. இதனால் வெளிநாட்டு உள்நாட்டு பயணிகளின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகின்றது. காந்தி சிலை, ராக் பீச் புகழ்பெற்ற கடற்கரையில் இதுவும் ஒன்று. இங்கு செல்ல சில சாலைகள் பயன்பாடுகள் இருந்தன. சமீப காலமாக இந்த இடத்திற்கு செல்லும் முக்கிய சாலைகளில் காவலர் தலைமையகம், நகராட்சி மேரி கட்டிடம், பிரம்நாட் தனியார் ஹோட்டல் வழியாக செல்லும் சாலைகளாகும். இதனால் கடந்த சில காலங்களாக சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வந்த நிலையில் இச்சாலைகளின் வழியாக கடற்கரை சாலைக்கு செல்வோருக்கு போக்குவரத்து காவல்துறையால் விஐபிகளுக்கு பாதுகாப்பு என்ற பெயரில் பேரிகார்டு போடப்பட்டு பார்க்கிங்கிற்கு அனுமதி மறுக்கப்பட்டு வருகின்றது. பிரம்நாட் ஹோட்டல் அருகே செல்லும் சாலையிலும் பொதுமக்கள் பார்க்கிங் செய்வதற்கு பெரும்பாலான நாட்களில் அனுமதி மறுக்கப்பட்டு வருகின்றது. நாளடைவில் பொதுமக்கள் கடற்கரை செல்லும் முக்கிய சாலைகளில் பார்க்கிங் செய்வதற்கு தடை விதிக்கும் நிலை உருவாகும் சூழல் நிலவி வருகின்றது. சுற்றுலா பயணிகளின் பார்க்கிங் சிரமம் ஏற்படுகின்றது. இதனால் பாண்டி மெரினா உள்ளிட்ட தனியார் கடற்கரை இடங்களுக்கு மறைமுகமாக சுற்றுலா பயணிகளை செல்ல ஊக்குவிக்கும் நிலையை ஏற்படுத்தி வருகின்றனர். இதனால் இங்கு பிரம்நாட் ஹோட்டலை ஒட்டி அமைந்துள்ள நகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் 100க்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளன. இங்கு கடை வைத்திருக்கும் சிறு வியாபாரிகள் வட்டிக்கு வாங்கி முதலீடு செய்துவிட்டு வியாபாரம் இல்லாமல் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி வருகின்றது. இதற்கு முதல்வர் போக்குவரத்து மாற்று ஏற்பாடு செய்து வியாபாரிகளின் வாழ்வாதாரத்திற்கு வழி செய்வாரா என வியாபாரிகள் அரசிற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். திருக்காஞ்சியில் அமைந்துள்ள ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் முற்றோதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுவை ஜவஹர் நகரைச் சேர்ந்த வாகிச சைவ திருத்த அடியார்கள் காசிக்கு இணையான சேஸ்திரமான திருக்காஞ்சியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் திருவாசக முற்றோதல் நிகழ்ச்சியை நடத்தினர். இதில் தலைமை அடியார் அம்மு என்ற அமிர்தவல்லி ரவி அவர்கள் தலைமையில் 40க்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் கலந்து கொண்டு திருவாசகம் பாடினர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய தலைவர் வெங்கடேசன் தலைமையில் சந்திரமௌலி உட்பட பலர் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியின் போது அடியார்களுக்கு கோவில் சார்பாக அறுசுவை உணவுடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. காலை முதல் மாலை வரை நடைபெற்ற முற்றோதல் நிகழ்ச்சியில் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று மகா தீபாரதனையும் காட்டப்பட்டு அடியார்களுக்கு கோவில் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் திரளான சிவனடியார்கள் கலந்து கொண்டு திருவாசகம் பாடினர்.
தந்தருணை கன்றாண்ட வந்தெழுதி எட்டார் எல்லாம்
<laughs>
காவேரி சிறந்த கலாவான தத்தோபனே மாசற்ற சோதே பொறிக்கும் பொறியானே நின்றார் சூரியன் மாருதியாய் நின்றானே இன்பமும் துன்பமும்.
பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கத்தின் பிறந்தநாளை முன்னிட்டு இலவச மருத்துவ முகாம் மற்றும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் VP ராமலிங்கத்தின் பிறந்தநாள் விழா ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் அவரது பிறந்தநாளை முன்னிட்டு ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட செங்கேனி அம்மன் ஆலய வளாகத்தில் மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam மருத்துவ பரிசோதனை செய்து தொடங்கி வைத்தார். முகாமிற்கு ராஜ்பவன் தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகிக்க, பாஜக முன்னாள் துணைத் தலைவர் ரவிச்சந்திரன், ராஜ்பவன் பாஜக பொறுப்பாளர் ஆனந்த கண்ணன், நகர மாவட்ட துணைத் தலைவர் ஆனந்த பாஸ்கர், OBC அணி துணை பொதுச் செயலாளர் சீனிவாச பெருமாள் மற்றும் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் இரத்த பரிசோதனை, சுகர், BP, கண் பரிசோதனை, ஆயுஷ்மான் பாரத் பதிவு செய்தல், இரத்த அழுத்தம் உள்ளிட்ட மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு ஆலோசனைகளும் மருந்துகளும் மாத்திரைகளும் வழங்கப்பட்டது. இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மேலும் அவரது பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் இரத்த தான முகாமும் நடைபெற்றது. இந்த முகாமை சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். ஏனாமில் அதிமுக சார்பாக முழு கடை அடைப்பு போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியின் பிராந்தியமான ஏனாம் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே உள்ளது. ஏனாம் பிராந்தியத்தில் தினமும் சேகரிக்கப்படும் குப்பைகள் கனகலாப்பேட் என்ற பகுதியில் தனி இடம் ஒதுக்கப்பட்டு கொட்டப்பட்டு வந்தது. இதனால் சுற்றுப்பகுதியில் உள்ள மக்கள் சுகாதார சீர்கேட்டால் பாதிக்கப்படுவதாக கூறி இதனை மூட வேண்டுமென சட்டமன்ற உறுப்பினர் கொல்லப்பள்ளி சீனிவாச அசோக் தலைமையில் கடந்த 25ஆம் தேதி போராட்டம் நடைபெற்றது. இதனால் குப்பை கொட்டும் மையம் மூடப்பட்டுள்ளது. குப்பை கொட்ட இடமில்லாத காரணத்தினால் கடந்த 25 நாட்களாக ஏனாமில் உள்ள குப்பைகள் அனைத்தும் அந்தந்த வீதிகளிலேயே கொட்டப்படுகின்றது. இதனால் ஏனாமின் அனைத்து சாலைகளிலும் குப்பை குவிந்துள்ளது, அசுத்தமாக காணப்படுகின்றது. இதனால் சுகாதார சீர்கேடு ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இதனை கண்டித்து ஏனாமில் பந்த் போராட்டத்திற்கு அதிமுக அழைப்பு விடுத்துள்ளது. இதன் அடிப்படையில் ஏனாமில் கடைகள், வணிக நிறுவனங்கள் மூடப்பட்டன. மதுபான கடைகள், பெட்ரோல் பங்குகள் உட்பட அனைத்து வணிக நிறுவனங்களும் மூடப்பட்டன. கனகலாப்பேட் குப்பை கொட்டும் மையம் மூடப்பட்டதால் கடந்த 25 நாட்களாக குப்பைகள் வாரப்படவில்லை. குப்பை போடுவதற்கு முறையான இடத்தை அரசு தேர்வு செய்து குப்பை கொட்டும் மையத்தை அமைக்க வேண்டும் என ஏனாம் அதிமுக செயலாளர் சாய்குமார் வலியுறுத்தியுள்ளார். மரக்காணம் பாரதியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் சர்வதேச யோகா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. மரக்காணம் பாரதியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் சர்வதேச யோகா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது.
மாநில அளவிலான சர்வதேச யோகா போட்டி திரிநேத்ராதாரி மற்றும் அச்சரப்பாக்கம் டவுன் லயன்ஸ் கிளப்பால் மதுராந்தகத்தில் நடத்தப்பட்டது. இதில் பாரதியார் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு 28 மாணவர்கள் முதல் பரிசினையும், 13 மாணவர்கள் இரண்டாம் பரிசினையும், 4 மாணவர்கள் மூன்றாம் பரிசினையும் பெற்றனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பள்ளியின் தாளாளர் அருணாச்சலம், செயலாளர் ரவிக்குமார் இருவரும் இணைந்து பாராட்டுகளையும் மற்றும் பரிசுகளையும் வழங்கி கௌரவித்தனர். இதில் பள்ளியின் முதல்வர் செல்வி ரூபினா, யோகா பயிற்சி ஆசிரியர் பாஸ்கர் மற்றும் ஆசிரியர்கள் உடனிருந்தனர். ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறையூர் மற்றும் அதனை சார்ந்த பகுதி மக்களின் குடிநீர் பயன்பாட்டிற்காக புதிய கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் பீனாராணி, இளநிலை பொறியாளர் திருவேங்கடம், ஃபோர்மேன் ரூபகன் மற்றும் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கிளை தலைவர் சித்ரா புத்திரன், தொகுதி நிர்வாகிகள் உலகு மல்லிகா அம்சா, ஊர் பிரமுகர்கள் இளங்கோவன், தியாகராஜன் உட்பட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இப்பணியினை மேற்கொள்வதன் மூலம் சுமார் 5000 பொதுமக்கள் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நல்லவாடு பகுதியில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அரியாங்குப்பம் கொம்யூன் நல்லவாடு பகுதியைச் சேர்ந்த வெங்கடேஷ் என்பவரின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தவளக்குப்பம் 4 முனை சந்திப்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நல்லவாடு வழக்கறிஞர் ஜெயக்குமார், வேலாயுதம் மற்றும் அவர்களது ஆதரவாளர்கள், நண்பர்கள் கலந்து கொண்டு மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த வெங்கடேஷின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை வழக்கறிஞர் ஜெயக்குமார் மற்றும் வேலாயுதம் மற்றும் அவரது நண்பர்கள் செய்திருந்தனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 8270 ரூபாய். ஒரு பவன் 66,160 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1090 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். வில்லியனூரில் கள்ள காதலுடன் சேர்ந்து கணவனை வெட்டி கொலை செய்ய முயன்ற மனைவி உட்பட 4 பேர் கைது. உலக சிட்டுக்குருவி தினத்தை முன்னிட்டு பாரதி பூங்காவில் சிட்டுக்குருவிகளுக்கென கூடுகள் அமைக்கப்பட்டது. புதுச்சேரி கடற்கரைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் முறையான பார்க்கிங் வசதி இல்லாததால் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.